வணக்கம். இந்த வீடியோவில் பதினைந்து சதவீதம் அதிக பென்ஷன் தொகை சற்று முன் அறுபத்தைந்து வயது, எழுபது, எழுபத்தைந்து வயது அரசு ஓய்வூதியர்களுக்கு குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்த விவரங்களை பார்ப்போம். அரசு ஓய்வூதியர்களுக்கு எண்பது வயதிற்கு பின்பு கிடைக்கக்கூடிய அதிகரித்த ஓய்வூதிய பலன்கள் அறுபத்தைந்து வயதிலிருந்தே கிடைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற குழு மீண்டும் பரிந்துரைத்துள்ளது. இத்திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியர்களுக்கும் பெரிய அளவில் நிதி நிவாரணம் கிடைக்கும். அறுபத்தைந்து வயதிற்கு பின்பு கூடுதல் ஓய்வூதியம் கிடைத்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வயது அடிப்படையிலான ஓய்வூதிய உயர்வு எவ்வாறு செயல்படுத்தப்படும், ஓய்வூதியர்கள் அதனுடைய நேரடி பலன்களை எவ்வாறு பெறுவார்கள் என்பது சார்ந்து அனைத்து விவரங்களையும் இந்த பதிவில் காணலாம். ஓய்வூதியர்களின் வயதுக்கு ஏற்ப கூடுதல் ஓய்வூதிய உயர்வை அமல்படுத்துமாறு நாடாளுமன்ற குழு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தற்போது எண்பது வயதிற்கு பின்புதான் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கிறது. இது வயதிற்கு ஏற்ப அதிகரிக்கப்படும். புதிய திட்டத்தின்படி இந்த கூடுதல் ஓய்வூதிய பலன்கள் அறுபத்தைந்து வயதிலிருந்து தொடங்கக்கூடும். அறுபத்தைந்து வயதிற்கு பின்பு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்க தொடங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஓய்வூதிய உயர்வு பின்வருமாறு இருக்கும். அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எழுபத்தைந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம், எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். இது ஏற்கனவே அமலில் உள்ளது. கடந்த பல ஆண்டாக அரசு இத்திட்டத்தை கிடப்பில் போட்டு வருவதாக நாடாளுமன்ற குழு கண்டறிந்தது. இதுபோன்ற பரிந்துரை இதற்கு முன்பும் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அரசு அதில் எந்த விதமான உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள் வயதாகும் போது சரியான வயதில் நிதி உதவியை பெறக்கூடிய வகையில் இத்திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு குழு அரசிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த விதியானது ஏற்கனவே பல மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இமாச்சல பிரதேசத்தில் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. ராஜஸ்தான் அரசு சமீபத்தில் இந்த கொள்கையை அமல்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மத்திய அரசு ஓய்வூதியர்கள் இன்னும் இந்த சலுகைக்காக காத்திருக்கிறார்கள். சில மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த விதியை அமல்படுத்தியிருப்பதால் மத்திய அரசு மீது இதனை அமல்படுத்துவதற்கான அழுத்தம் அதிகரித்துள்ளது. மூத்த குடிமக்கள் வயதாகும் போது மருத்துவம் மற்றும் பிற செலவுகளுக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. முதியோருடைய நிதி பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் அரசு இதனை பரிசீலிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.